உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல் பதினைந்தாம் நாள் gst. இன்று gst ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கடைசி நாள், மாத கடைசி மற்றும் வருட கடைசி ஆகும் முப்பத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றுதான் gst பிரிவு நூத்தி இருபத்தெட்டு ஏ வரி செலுத்தினால் போதும் என்ற ஒரு அறிவிப்பு, பொது மன்னிப்பு திட்டம் கடைசி நாளாகும். ஆக பெரும்பாலானவர்களுக்கு இந்த வாய்ப்பு மறுக்கப்படுவதாக பல்வேறு ஊடகங்களிலும் பல்வேறு சங்கங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தார்கள். ஆக இன்று டாக்ஸ் குருவிலிருந்து வடகிழக்கு மாநிலங்கள் சார்பாக Tax Bar Association Guwahati Assam மாநிலத்தில் உள்ள வரி ஆலோசகர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் சங்கம் நிதி அமைச்சகம் மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களுக்கு இன்று அவசர கடிதம் ஒன்று அனுப்பியுள்ளார்கள். அதனில் முக்கியமான விவரம் தங்களது பார்வைக்கு தெரியப்படுத்தி தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஆக gst போர்ட்டல் கால நீட்டிப்பு அவர்களுக்கு மட்டுமே மூன்று மாதங்கள் செய்து கொண்டார்கள். ஸ்பெஷல் ஒன் ஃபார்ம் மற்றும் ஸ்பெஷல் டூ ஆகியவை தாக்கல் செய்வதற்கு மூன்று மாதங்கள் ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும், ஆனால் gst tax payment செலுத்துவதற்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, பதினெட்டு பத்தொன்பது மற்றும் பத்தொன்பது இருபதுக்கு இன்றுதான் கடைசி நாள். ஆக முப்பத்தி ஒன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று gst போர்ட்டல் அவர்களாகவே சொல்லிவிட்டார்கள். ஆக அவர்கள் எந்த ஒரு பொறுப்புகளும் எடுத்துக்கொள்வதில்லை. அனைத்து பொறுப்புகளும் ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் தலையில்தான் விழுகிறது. ஒரு விதத்தில் வரி செலுத்துபவர்களுக்கு, வணிகர்களுக்கு இதனுடைய உண்மையான பாதிப்பு தெரியவில்லை. அது எப்போது தெரியும் என்றால், அந்தந்த டிசி ஆபீஸிலிருந்து அவர்களுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டு பணம் எடுக்கும்போதுதான் அவர்களுக்கு தெரிய வருகிறது. ஆக மறைமுக வரி ஜிஎஸ்டியில் முழுமையான விவரங்களை gst அதிகாரிகளும் அரசாங்கமும் கால அவகாசம் கொடுத்து நடைமுறைப்படுத்தினால் எளிதாக இருக்கும். ஏனென்றால் இதுவரை கடந்த பல ஆண்டுகளாக தொழில் செய்கிறோம் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள். ஆனால் இவ்வளவு பொறுப்புகள் என்பது கடந்த ஏழு ஆண்டுகள் ஜிஎஸ்டியில் மிக மிக அதிக நெருக்கடியும் மன அழுத்தத்தையும் பொருளாதார இழப்பையும் சந்தித்து வருகிறோம். ஆக வணிகர் சங்கமும் இந்த கோரிக்கையை எடுத்து செல்லவில்லை. குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களான மிகவும் குறைந்த அளவு முன்னேற்றம் கொண்டுள்ள வடகிழக்கு மாநிலங்கள், குறிப்பாக அசாம் மாநிலம், அருணாச்சல பிரதேசம், திரிபுரா இந்த மாநிலங்களில் உள்ள கூட்டமைப்பு வரி ஆலோசகர் சங்கம் மற்றும் வழக்கறிஞர் சங்கம் நிதி அமைச்சகம் Ministry of Finance உடனடியாக இந்த கால நீட்டிப்பு அவசியம் என கோரி மேலும் இரண்டு மாத காலங்களுக்கு அவகாசம் நீட்டி நீட்டிப்பு செய்து Request for G S T Amnesty Tax Payment Deadline Extension என்று டாக்ஸ் குருவில் இன்று அவசர செய்தியாக எனது யூடியூப் சேனலில் பதிவு செய்துள்ளேன். அதுதான் இன்றைய தலைப்பு செய்தியாகவும் எனது யூடியூப் செய்தி மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஆக தமிழ்நாட்டில் உள்ள வரி ஆலோசனை சங்கமும், தமிழ்நாட்டில் உள்ள வணிகர் சங்கமும், அனைத்து மாநில வரி வணிகர் சங்கங்களும், அனைத்து மாநில வரி ஆலோசகர் சங்கமும் தொடர்ந்து இந்த கோரிக்கையை மின்னஞ்சல் மூலமாக நிதி அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸுக்கு உடனடியாக அனுப்பவும். ஏனென்றால் GST சட்டம் என்பது அறியாதவரை, அதை பற்றியான எந்த ஒரு அக்கறையும் இல்லாத வரை நமக்கு பாதிப்பு வராது என்று நினைக்கிறோம். ஆனால் வெறும் தாமதம் மட்டும் செய்தாலே போதும், பல லட்சங்களை இழக்க வேண்டும். ஆக இதுல நம் விழிப்போடு செயல்பட்டு கால நீட்டிப்பு வாங்கி கொடுத்து நமது தொழிலையும் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் வரி செலுத்துபவர்கள், சில்லறை வணிகம், இந்தியாவுடைய முதுகெலும்பான சில்லறை வணிகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு வரி ஆலோசகர்கள். தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கோம். தொடர்ந்து நாங்கள் எங்களால் முடிந்த அளவு அனைத்து வேலைகளும் செய்து வருகிறோம். ஆக இதற்கு GST அதிகாரிகளும் ஒத்துழைப்பு கொடுத்து கால நீட்டிப்பு வழங்குவதற்கு நிதியமைச்சகத்திற்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் கோரிக்கை வைக்கவும். ஆக இந்த தொடர்ச்சியான இந்த பயணத்துடைய புது ஆண்டு வரப்போகிறது இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. ஆக நல்ல செய்தி வரும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் விடைபெறுகிறேன். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். எனது இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.